எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்று சுப்ரீம் கோர்ட் ராகுல் காந்தியை குறிப்பிட்டு செருப்படி கொடுத்துருக்கு. இதை விட மோசமான அவமானம் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, கிடைக்க கிடைத்திருக்காது. ஆனால் இது முதல் தடவை இல்லை. இதோட எத்தனை தடவை அவன் மன்னிப்பு கேட்டேன். நிதின் கட்கரி, அருண் ஜேட்லி அவரை பற்றி ஏதோ சொல்லிட்டு, மோடியோடைய ஜாதியை பற்றி பிறகு மன்னிப்பு கேட்டு, சுப்ரீம் கோர்ட்டு தண்டனை கொடுக்க மாட்டேங்குது. டிஃபேமேஷன், இவங்களும் கேஸ் போட மாட்டேங்கிறாங்க, டிஃபேமேஷன் கேஸ், மான நஷ்ட வழக்கு. அதனால் அங்கே சிரிச்சுட்டு வெளியில் வந்துட்டு திரும்ப அதே பழைய கதை தொடர்றது. இவன் பேசுவதெல்லாம் கேட்டால் சின்ன குழந்தை, இன்னசென்ட்டு, அறியாமல் எடுப்பார் கைப்பிள்ளை, யாரோ சொல்லி சொல்லி கொடுக்கறத வச்சு அப்படியே போய் அங்கே பேசுகிறானா, இல்லை கோமாளித்தனமாக தாறுமாறான மன ஓட்டம், கோர்வை இல்லாத சிந்தனை, சீரான ஒரு திசை சிந்தனை இல்லாமல் கோமாளித்தனமாக ஏதோ ஒன்று பேசுகிறானா, ஜெயிக்கணும் தேர்தலில் ஏதோ எல் கவரணும், எல்லோருடைய கவனத்தை கவரணும், அதுக்காக அப்பப்போ ஏதோ ஒன்று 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 ஒன்றுக்கு பின் முரணாக ஒன்றோட ஒன்று சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பேசுகிறாங்க. அல்லது இது விஷ விஷமானதா, பாய்சனஸ், நாசமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டு பேசுகிறாங்க, அழிக்கணும். நம்ம ஒரு இளவரசன் சொன்னால, டெங்கு, மலேரியா, கேன்சர், எய்ட்ஸு, அதை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால, கிட்டக்கு போனால் தான் தெரியும் இவனுக்கு என்ன சக்தி இருக்குன்னு. பயந்தாங்குழி பின்னால் ஒளிஞ்சுக்கிறாள். ஆனால் மேடையில் பேசி, கவர்மெண்ட் நடக்குது, மேடையில் பேசிட்டு அசட்டுத்தனமான பேச்சு, ஆனால் விஷமத்தம் விஷத்தனமான பேச்சு, பாய்சனஸ். அப்படி பாய்சனஸ் விஷயங்களை கக்கிட்டு இருக்கிறான்.
இதெல்லாம் அவன் சுய அறிவில் படித்து, நிறைய படித்து அதோட விளைவு அனலைஸ் பண்ணி பல வகை முடிவுகள், அரசாங்க முடிவுகளை ஹிஸ்ட்ரியில் நடப்பதை அனலைஸ் பண்ணி முடிவுக்கு வந்து பேசுகிறானா, எழுதி கொடுத்ததை பேசுகிறானா, சுயமாக தானே பேசி தன்னுடைய கட்சியில் இருக்கிறவன் எழுதி கொடுக்குற இவனை விட புத்திசாலி எழுதி கொடுக்கறத பேசுகிறானா, இல்லை வெளிநாட்டு சக்தி வெளிநாட்டு சக்தி இவனை ஆட்டி வைக்கிறதா? அது நாசகாரமான என்னமோ சொல்கிறாங்களே, அந்த அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது என்னன்னு புரியல. ஆனால் ஒரு விஷயத்தில் அவன் வெற்றி அடைகிறான். என்ன அலட்சியப்படுத்தாதீங்க, என்னை பற்றி பேசுங்க, என்னை திட்டுங்க, வசை பாடுங்க, ஆனால் என்ன நான் தான் மையம். தன்னை பற்றி எல்லாரையும் பேச வைக்கிறான். நான் இவனுக்கு இவனுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது, இவனை பிரபலப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைத்தா கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது பேச வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுது. செய்தித்தாளில் அவன் தான் இருக்கிறான். நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் சாடி இருக்கு சுப்ரீம் கோர்ட். உடனே இன்னைக்கு பிரியங்கா காந்தி இது இது மோடியோடைய ஏஜென்ட்டு, நீ ஒரு நல்ல ஒரு இந்தியனாக பாரதியனாக இருந்தால், தேசபக்தி உள்ளவனாக இருந்தால், பொறுப்புணர்வு உள்ளவனாக இருந்தால் இந்த மாதிரி நீ பேச மாட்டே. ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர், அதையும் ஒவ்வொரு இடத்துல நாலாயிரம்னா ஒரு இடத்துல நாற்பதாயிரம்னா கிலோமீட்டர்னு சொன்னால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னால் சைனா பார்டர்லேருந்து டெல்லி வரைக்கும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு சொன்னால் சதுர கி அசடு சதுர கிலோமீட்டர் கூட தெரியல. ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்னு சொன்னால் இரநூறு கிலோமீட்ரு, நூறு கிலோமீட்ரு அல்லது இருபது கிலோமீட்டரு நூறு நீளம், நூறு கிலோமீட்ரு. ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டரை சைனா சைனா பிடிச்சிக்கிட்டான் அப்படிங்கிறான். நம்ம வீரர்கள் எல்லாம் செத்துட்டு இருக்கிறாங்க, அரசாங்கம் அவங்கள சாகடிக்கிறது சைனீஸ் கையால் அப்படின்னு சொன்னான். என்ன என்ன சான்று இருக்கு உங்ககிட்ட? நீ பார்லிமெண்ட் போறியா இல்லையா? பார்லிமெண்ட்டில் கேட்க வேண்டியதானே மந்திரிக்கிட்ட, சான்று இருந்தால் அதை வச்சு. நீ சோஷியல் மீடியாவில் பேசுகிற, எலெக்ஷன் மீட்டிங்கில் பேசுகிற, இதை பற்றி தேசத்துக்கு எதிராக, நம்முடைய மிலிட்ரிக்கு எதிராக, நம்முடைய படை வீரர்களுக்கு எதிராக என்ன சான்று இருக்குது நீ பேசுவதற்கு? ஒரு பொறுப்பற்றவனாக லீடர் ஆஃப் அப்போசிஷன்னு சொல்கிற, லீடர் ஆஃப் the காங்கிரஸ்னு சொல்கிற, லீட் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு பொறுப்பில் இருக்கிறவன்னு சொல்கிற, லோக்சபா எம்பின்னு சொல்கிற, இது முறையில்லை. நம்ம சுப்ரீம் கோர்ட்டும் என்ன பண்ணுது, யாரோ ஒரு ஆள் அவனை ஒரு ஒரு ரூபா ஃபைன் போட்டு, ஒரு ரூபா ஃபைனாக, அதே வேறு ஆளாக இருந்தால் அவன் பத்தாயிரம் ரூபா ஃபைன் போட்டிருப்பான். அவன் பெரிய ஆள், அவனை ஒரு ரூபா ஃபைன் போட்டு விட்டான். அந்த மாதிரி இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் அவனை சாடி இருப்பது மிகப்பெரிய ஒரு அவமானம். ஆனால் இவன் தொடருவான் இதே போல். கவனத்தில் இருந்து ஏதோ கோமாளித்தனம் பண்ணிட்டு இருந்தால் எப்போ ஒரு தடவை ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்குது. நம்ம தேசத்தில் வந்து அந்த ஆட்சி, அந்த கட்சி, ஆளுங்கட்சியோட தவறுகள், சில திட்டங்கள் ஃபெயில் ஆகுது, அதன் காரணமாக அப்புறம் இந்த மாதிரி தொடர்ந்து கோயபல்ஸ்னு சொல்கிறாங்கல்ல, பொய் பிரச்சாரம், பொய் விஷயம், அந்த பொய்யை நம்பக்கூடிய சாதாரண மக்கள், எளிய மக்கள் தொடர்ந்து பேசப்பட்டால் அந்த பொய்யை நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் நிறையவே இதை பற்றி அனுபவம் இருக்குது. எத்தனை பொய்களை பரப்பினாங்க. காமராஜ் ராஜாஜியை கூட தோற்கடித்து இந்த கட்சிகளை ஜெயிக்க வச்சாங்க நம்ம மக்கள். கொலை முதல் டேர்ம்லேருந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட அந்த பையன் செத்ததுலேருந்து எடுத்து எத்தனை அராஜகம், வன்முறை. ஆனால் மக்கள் ஏதோ ஒரு எலெக்ஷன் சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்தால் அதை நம்பி ஓட்டு போடக்கூடிய மக்கள். அதனால் அவன் ஜெயித்தாலும் ஆச்சரியம் இல்லை. கட்சியில் இத்தனை படித்தவர்கள் அவர்கள்லாம் எப்படி இவனை சகிச்சுக்கிறாங்க? எந்த அளவுக்கு கொத்தடிமைகளாக நம்ம இங்கே நம்ம பார்க்குறோம் திராவிட கட்சிகளில். அவர் உட்காந்துருப்பார், மற்ற எல்லாம் நின்றுட்டுருப்பாங்க, எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. தலித்து தலைவனாக இருந்தால் அவன் நின்றுட்டுருப்பான், அவனுக்கு சேர் கிடைக்காது. இந்த அம்மா வந்து அவன் வா விமானத்தில் வானத்தில் போனால் கூட கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுற எம்எல்ஏக்களும் மந்திரிகளும் இந்த அம்மாவுக்கு. அதெல்லாம் நமக்கு அறிமுகமானது தான். அப்படி தான் இருக்கு போல இருக்கு காங்கிரஸ் கூட. ஏதோ காங்கிரஸில் சுதந்திர போராட்டத்துடைய வரலாறு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் பழைய கட்சி. அதனால் ஒரு தலை நிமிர்ந்த, நெஞ்சு நிமிர்ந்த சில தலைவர்கள் இருப்பாங்க, மண்ணோடு ஒட்டிய தலைவர்கள், மக்களோடு இணைந்த தலைவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம பொய்யா நம்பிட்டுருக்கிறோம். எல்லாம் இப்படி கூணல் போட்டு இந்த குடும்பத்துக்கு பணிந்து இந்த ஒரு முட்டாள்தனத்தை சகிச்சுட்ருக்கிறாங்க.
அவங்க கட்சி கூட்டம் நடந்தால் இவங்கெல்லாம் பேசாமலே உட்காந்துருக்கணும். ஏதாவது பேசிட்டால் நம்ம எதிர்ப்பு எதிரின்னு ஒத்து கட்சியை விட்டு இப்போ தரூரை பண்ணுறாங்க பாருங்க. காங்கிரஸ்லேயே இல்லை அவன், நாங்கள் கூப்பிட மாட்டோம் கட்சியுடைய நிகழ்ச்சிகளுக்கு, அவருடைய தொகுதி தொ திருவனந்தபுரத்தில் கூட நாம் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் தலைவன், சென்னை கேரளா வச்சார் காங்கிரஸ் தலைவன். அதனால் எல்லோரும் பேச பயந்துட்டு இருப்பாங்க போல. இந்த க கோமாளியுடைய முட்டாள்தனமான விஷமத்தனமான பேச்சை சகிச்சுட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கட்சியாக வளர்ந்து, பவர்ஃபுல்லாக வளர்ந்து, அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய கட்சியாக வளர்ந்து, போராட்டத்தை தூண்டக்கூடிய நல்ல ஆரோக்கியமான போராட்டத்தை மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி, நாங்கள் இந்த ஆட்சிக்கு ஒரு மாற்று அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்கணும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி வரவே வராது போல இருக்கு. நாம் அழித்துட்டு தான் முடிப்போம், காங்கிரஸ் கட்சியை அழிச்சிருவோம்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு தலைவனும் சரி மற்றவங்களும் சரி அந்த யாத்திரை நடத்தின பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரையில் இந்த இதை திரும்ப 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 பேசியிருக்கிறோம். ஏன் உங்கள் தாத்தா பாட்டியோடைய அப்பா பாட்டி அப்பா அவர்கள்லாம் எந்த அளவுக்கு தேச துரோகமாக நம்ம பவர்ஃபுல்லான நிலையில் இருக்கும்போது அப்படியே விட்டு கொடுத்தாங்க. தாத்தாவை தா அதை அம்மா பாட்டியோடைய அப்பா வந்து பெரிய ஒரு நிலப்பகுதியை அறுபத்தி ரெண்டில் சைனீஸ்க்கு, அருணாச்சல் பிரதேசெல்லாம் அவன் சைனீஸ் உள்ளே புகுந்தபோது இவர் ரேடியோவில் போய் இந்த ஆள் நம்ம பிரதம மந்திரி ஜவஹர் அலி ரேடியோவில் உட்காந்துக்கிட்டு, நான் கண்ணீர் விடுகிறேன் அஸ்ஸாம் மக்களே, என் கண்ணீருடன் உங்களுக்கு நான் விடை கொடுக்கிறேன், நீங்கள் சைனாவுடைய மடியில் சிக்க போகிறீங்க. ஒரு ஆண்மகன், படைத்தளபதி, தேசத்துடைய தலைவன், அடிச்சு நொறுக்குங்கடா, அதை எப்படி உள்ளே போடுறான்னு சொல்ல வேண்டாம், தன்னுடைய படைக்கு கண்ணீர் விடுகிறாராம். கொடுத்தாரு. இங்கே அக்சைட் சீன் எடுத்தபோது அங்கே ஒரு not a blade of grass grows there அப்படின்னு சொன்ன அந்த ஆள், நம்முடைய முதல் பிரதம மந்திரி. ஒரு புல்லுடைய ஒரு இது கூட அங்கே விளையறதில்லை, அந்த நிலத்தை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கிட்டோம் சைனா அப்படின்னு சொன்னான். நம்ம எதிர்கட்சியில் மகாவீர்னு ஒருத்தர் இருந்தார், பாய் மகாவீர். அவர் தன்னுடைய தலையை காட்டி, நேருடைய தலையும் தன்னுடைய தலையும் காட்டி, வழுக்கத்தில் ஒரு மயிறு கூட இல்லை இந்த தலையில், தலையை கொடுத்துடலாமா சைனாக்காரனுக்கு அப்படின்னாராம். ம் அதாவது இந்த வாக்குவாதம் எல்லாம் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஆகிடும். தேசத்தில் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம். ஆனால் அவன் மூணு தடவை ஜெயிக்கிறான் தேர்தலில். அந்த கட்சி ஜெயிக்குது. ஒரு கம்பத்தை நிறுத்தி வச்சாலும் ஜெயிப்போம் அப்படிங்கிறான். நாற்பத்தேழில் பாகிஸ்தானை கொடுத்தது, அதுக்கப்புறம் காஷ்மீர் பிஓகேல கொடுத்தது. இவனுடைய அலித்தனத்தினால தான் காஷ்மீர் பிஓகே பாகிஸ்தான் உள்ளே புகுந்து அதை எடுத்துக்கிட்டான். அடுத்தது அவனுடைய பெண்ணு பெரிய வீராங்கனை துர்கை அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. தொண்ணூற்றி மூவாயிரம் சோல்ஜர்ஸை சும்மா விட்டு கொடுத்தார். கைது பண்ணினாங்க நம்முடைய மிலிட்ரி பங்களாதேஷில். தொண்ணூற்றி மூவாயிரம் பேர் சரண்டர் ஆனாங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மிலிட்ரியில் நாலில் ஒரு பங்கு, மூணில் ஒரு பங்கு. ஆனால் வந்து அதை ஃபுல்லாக அப்படியே தாரவாத்து திருப்பி கொடுத்துட்டா. பெரிய இவளுக்கு நோபல் பரிசு வேணும். அதோட நம்ம மிலிட்ரி பிடித்து வைத்திருந்த நிலத்தையும் திருப்பி கொடுத்துட்டா. மறு அதுக்கு பதிலாக எனக்கு பிஓகே திருப்பி கொடுங்கிற மிரட்டக்கூடிய திராணி கூட இல்லாத எல்லாம் இந்த அலியோடைய வம்சம் இதெல்லாம். அதே போல தான் நம்ம அடுத்த ஆள் வந்தவரும். இப்போ இவன் கிளம்பியிருக்கிறான். வீராவேசமாக மோடி வந்து இது செஞ்சுட்டான். நாலாயிரம் சதுரடியை கொண்டு போய் ரெண்டாயிரம் சதுரடி சதுர கிலோமீட்டர் சைனா பிடிச்சிக்கிட்டு. நேற்று சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் பேசுகிற இதெல்லாம் பொய், இல்லை உன்கிட்ட சான்று இருந்தால் நீ சொல்லு, வெளியில் எடுத்துன்னு சொல்லு. கோர்ட்டு கூட வரல இந்த ஆள் தீர்ப்பு சொல்லும்போது, அவனை சாடும்போது. அவ்வளவு அலட்சியம். இதெல்லாம் எங்கள் தா பாட்டன் சொத்து. கோர்ட்டு என்ன எப்படிறா கேள்வி கேட்கும் ராஜகுமாரனே அப்படிங்கிற ஒரு திமிரு. இது அடக்கப்படணும். நாமும் அவனை பெரிய ஒரு அழகாக இருக்கிறான், கன்னத்தில் ஓட்ட விழுறது அப்படின்லாம் பேசிட்டு பத்திரிகைக்காரங்க ரொம்ப பெரிய ஒரு துரோகம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பேச்சு வெளியில் கொண்டு வரதே இல்லை, வெறும் மூடி மறைக்கிறாங்க. அவனை விசேஷமாக தூக்கி வைத்து ஜால்ரா அடிக்கிறாங்க பத்திரிகை, டிவி சேனல் எல்லாம். ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட். சுப்ரீம் கோர்ட்டுடைய நேற்றுடைய தீர்ப்பை படிச்சிங்கன்னா, நான் அந்த இடத்துல என்னை இந்த மாதிரி என்னை சாடப்பட்டால் உயிரே போயிடும் வெக்கத்தில், மானத்தில், லஜ்ஜையில். நான் வெக்கம் இல்லாமல் திரும்ப வருவேன் அதே பேச்சை பேசிக்கிட்டு. பூணூலை போட்டுட்டு நான் கவுல் பிராமணன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ண ஒரு சமயம் நான் ஹிந்துன்னு, அதுவும் எங்கே உள்ளே போடலை. பூணூல் வந்து எவனும் கோட்டு மேலே சட்டை மேலே போட மாட்டான், உள்ளுக்குள்ளே இருக்கும். இவன் வெளியில் கோட்டு மேலே போட்டுட்டு அவன் அப்பனும் அதே இது செஞ்சான். பாட்டியோடைய பணத்தை இழிக்கும்போது இவர் பூணல் கோட்டு மேலே பூணல் போட்டுட்டு புருஷ சூக்தத்தை சுடுகாட்டில் சொல்லி பாட்டி எரிச்சான். அது நான் பெரிய ஹிந்துன்னு காட்டி அப்போ அயோத்தியா போராட்டம் பெரிய இதில் இருந்தது. அதையே இவனும் செஞ்சான் குஜராத் தேர்தலில் பூணலை வெளியில் போட்டுக்கிட்டு நான் கவுல் பிராமணன், சுத்த பிராமணன் அப்படின்லாம் போய் பிரச்சாரம் பண்ணான். அப்புறம் இப்போ வந்து சனாதன தர்மத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்லாம் பேசுகிறேன். Very unfortunate. ம் சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக தண்டனை கொடுக்க ஏன் தயங்குதுன்னு தெரியல. ஃபைன் போட்டு இது மாதிரி பேசி இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியருக்கு ஃபைனு அப்படின்னு போட்டு, அதுவும் இந்த பே இந்த கேஸ் வந்து சின்ன வயசுல இது சின்ன கோர்ட்லேருந்து ஹை கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் அந்த கேஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவன் ராகுல் காந்தி சார்பாக வாதிட்ட நீதிபதி ஜன வக்கீல், அது எப்படி ஒரு தனிநபர் பிஆர்ஓ பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனுடைய ஒரு அதிகாரி இந்த கேஸ் போட்டிருக்கிறாங்க, எங்கள் மேலே அவமானப்படுத்தியிருக்காரு, நம்ம மிலிட்ரி அவமானப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அது எப்படி தனி நபர் போடலாம்? இது அரசாங்கத்தை தானே அவன் சொல்லியிருக்கிறான், அரசாங்கம் தானே போ அப்படின்னு ஏதோ அவன் இது த செய்தது தவறு, பேசியது பொய் அப்படின்னு சொல்லலை. இவர் எப்படி தனி நபர் ஒருத்தன் கேஸ் போ, இதுதான் அவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டாக இருந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்லேயும் அதுதான் இருந்திருக்கு. நான் தவறு, அப்பாலஜிஸ், மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லலை, இந்த கேஸ் நிற்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸை ஏற்றுக்கிட்டு நேற்று இந்த ஆளை இப்படி சாடி இருக்கிறான். நமக்கு இவன் பிரதமர் ஆனால் இது என்ன ஆகும் இந்த தேசத்துக்குன்னு தெரியல. இந்த ஆள் பிரதமர் ஆனால். சலோ சரிப்பா, எல்லோருக்கும் நமஸ்காரம், சந்திப்போம். அருண், அது வேற காங்கிரஸ், இது வேற. என்ன காங்கிரஸ்ங்கிற பேரில் தானேப்பா இருக்கு எல்லாம் அதே பேர். முஸ்லீம் லீக்கு, பாகிஸ்தான் கேட்ட முஸ்லீம் லீக் வேறு, இப்போ கேரளாவில் இருக்கிற முஸ்லீம் லீக் வேறுன்னு தான் எல்லோரும் சொல்லிக்கிறாங்க. அவன் அந்த கேட்ட அந்த கட்சியோடைய தொடர்ச்சி தானே இது, அதில் தானே இருந்தாங்க இவங்கெல்லாம். பேரை மாற்றி அதே முஸ்லீம் லீக் பேரில் தானே இன்றைக்கி அரசியலில் நிற்கிறாங்க. இது வேறேன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமான அதே முஸ்லீம் லீக் தான், அதே போல் தான் காங்கிரஸ். அது வேறு காங்கிரஸ் இல்லை. ஆனால் இதெல்லாம் நீங்கள் திலக் காலத்துலேருந்து போகணும், அப்புறம் புரியும். வெள்ளைக்காரனுக்கு வெள்ளைக்கார ஆரம்பித்த காங்கிரஸ் தேசபக்தி இயக்கமாக ஆரம்பித்தது. வெள்ளைக்காரன் சும்மா மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு வந்து கத்திட்டு போனால் ஒரு அவங்களுடைய சூடு தனியும்னால ஒரு ஆரம்பித்த ஒரு கட்சி. தேசபக்திக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அன்னையிலேருந்து திலகர் காலத்தை விட்டா, திலகர், சுப்பிரமணிய பாரதியார், பிபின் சந்திரபால் அவங்கெல்லாம் இருந்த காலம். அப்புறம் காந்தி வந்ததுலேருந்து அது திசை மாறி போச்சு. சரி, சந்திப்போம்.